ஒரு குறைந்தது 10% பேர் தேவேந்திரகுல வெள்ளாள மக்கள் வாக்களித்தாலும் இந்த தொகுதியிலே யாரை இஸ்லாமியர்கள் முடிவு செய்கிறார்களோ அவர்கள்தான் இந்த திருவாடனை தொகுதியிலே வெற்றிக்குரிய வாய்ப்பினை பெற்றவர்கள். அதனால் அந்த சந்தர்ப்பத்தை இந்த இஸ்லாமிய மக்கள் நழுவ விடாது 30% மக்கள் குறைந்தபட்சம் இந்த தொகுதியிலே 35,000 வாக்குகள் பெற்றவன் வெற்றி பெறுவான். சென்ற முறை வென்றவர் கூட அந்த அளவுதான் வெற்றி பெற்றிருக்க முடியும். அதனால்தான் தேவேந்திரகுல வெள்ளாள மக்களும் இஸ்லாமியர்களும் வன்னியர் சங்கத்தினர்களும் சேர்ந்து இந்த கூட்டணியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். ஏனைய பிற இன மக்களை நாம் ஒதுக்கவில்லை. பல்வேறு அரசியல் கட்சிகளில் அவர்கள் இருப்பதால் தெளிவாக இந்த இரு சமூகமும் ஒரு முடிவை எடுத்துவிட்டது, பாட்டாளி மக்கள் கட்சிக்குத்தான் ஆதரவை நல்குவது என்று. காரணம், எப்படி இஸ்லாமிய மக்கள் ஒடுக்கப்பட்ட இனமாக, நசுக்கப்பட்ட இனமாக, வஞ்சிக்கப்பட்ட இனமாக இருக்கிறார்களோ அதே போலத்தான் இந்த மைக் கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தான். அதை தள்ளி வச்சுட்டு இதை கொஞ்சம் நீட்டி விட்டு ஒரு வகையிலே அரசினரால், ஆதிக்க சக்திகளால், ஆரிய வெறிபிடித்த கூட்டத்தினரால் தூண்டிவிடப்பட்டு இந்த மாவட்டத்திலே பல்வேறு அடக்குமுறைகளுக்கு ஆளானார். அந்த பல்வேறு அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் ஆளாகியும் அவர்கள் இப்பொழுது ஒரு தெளிவு பெற்று அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒட்டுமொத்தமாக மிக சமீப காலத்திற்கு வந்தார்கள். அதே போல இஸ்லாமிய மக்கள் கடந்த 30 ஆண்டு காலமாக பல்வேறு அரசியல் கட்சிகளில் நாம் நம்முடைய நல்ல ஆதரவை நல்கி அவர்கள் பின்னால் எந்தவித பதவியும் கேட்காமல், எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மிக மிக பொறுமை காத்தோம். நாம் பார்த்து சில டிமாண்டுகளை வைத்திருக்கலாம், ஆனால் நாம் எந்த டிமாண்டுகளையும் இதுவரை வைக்கவில்லை. கடலாடி தொகுதி என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு தொகுதி. அதுபோல அறந்தாங்கி என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு தொகுதி. நம்மை விட யார் பேசிட்டே இருக்கிறா நொச்சு நொச்சு. அறந்தாங்கி தொகுதி என்பதும் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய ஒரு தொகுதி. இந்த திருவாடானை தொகுதியும் முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் முடிவு செய்ய வேண்டிய தொகுதி. ஆனால் இதுவரை நாம் எந்த அரசியல் கட்சியிலும் இங்கு ஒரு முஸ்லீம் வேட்பாளரை நிறுத்து எங்களுக்கு இந்த பிரதிநிதித்துவத்தை கொடு என்று நாம் வற்புறுத்தவில்லை. இதை சாதகமாக்கி கொண்ட அரசியல் கட்சிகள் ஏதோ தாங்கள் எல்லாம் இப்போ எல்லா அரசியல் கட்சியும் தேசிய வேடம் போட்டாலும் இந்த நாட்டின் மீது மிகுந்த பற்றுள்ள பரந்த சிந்தனைவாதிகள் போல காட்டிக்கொண்டாலும் தொகுதி பங்கீடின் போது அவனவன் எந்தெந்த ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமோ அந்தந்த ஜாதிக்குத்தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள்.
ஒரு பள்ளர் தொகுதியிலே கள்ளர்களை நிறுத்த மாட்டார்கள், வாக்குகள் விழாது என்ற. அதே போல ஒரு நாடார் தொகுதியிலே ஒரு தேவரை நிறுத்த மாட்டார்கள், ஒரு வன்னியர் தொகுதியிலே ஒரு அந்நியரை நிறுத்த மாட்டார்கள், ஒரு கவுண்டனுடைய தொகுதியிலே வேறு ஜாதிக்காரர்களை நிறுத்த மாட்டார்கள். இஸ்லாமிய மக்கள் மட்டும்தான் பணிந்து போனார்கள். சமீபத்திலே உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த ரிட் மனுக்களில் சுமார் 61 ரிட் மனுக்கள் பஞ்சாயத்து தேர்தலை எதிர்த்து பதிவானவைகளில் 20% பேர் கவுண்டர் இன மக்கள், குறிப்பாக கோவை பெரியார் மாவட்டத்தைச் சார்ந்த கவுண்டர்கள் தாக்கல் செய்திருக்கிறார்கள். எதற்காக? அந்த தொகுதியை அவர்கள் ஒரு ஆதி திராவிடனுக்கு ஒதுக்கியிருப்பார்கள். ஆனால் அந்த கவுண்டனின் ஆதிக்க சக்தி என்ன சொல்லுகிறது என்றால், ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு கீழ் நாம் இருப்பதா என்பதால் முழுக்க முழுக்க கவுண்டர்கள் உள்ள தொகுதியை நீ எப்படி ரிசர்வ் தொகுதியாக்கினாய் என்று கேட்டு கோர்ட்டுக்கு போனார்கள். அதுபோல நெல்லை மாவட்டத்தை சார்ந்த சில பேர் தேவர்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கிறார்கள். ஆனால் 81 தொகுதிகளில் இஸ்லாமிய மக்கள் வெற்றி பெற வாய்ப்பிருந்தும், உதாரணமாக உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள தேவிப்பட்டணம், அந்த தேவிப்பட்டணம் முழுக்க முழுக்க முஸ்லிம்களின் வெற்றியை நிர்மாணிக்க, முஸ்லிம்களே கூடி வெற்றியை நிர்மாணிக்கக்கூடிய ஒரு தொகுதி. அந்த தொகுதியை பெண்கள் தொகுதி என்று ஒதுக்கினார்கள். நாம் பொறுமை காத்து பல தொகுதிகளை, முஸ்லிம்களுடைய தொகுதிகளை ஆதி திராவிட தொகுதிகளாக அறிவித்தார்கள் ஜெயலலிதாவின் அரசு. இருப்பினும் நாம் அதை எதிர்த்து வழக்கு மன்றத்திற்கு செல்லவில்லை. ஏனென்றால் ஆதி திராவிடர்களை பள்ளர்களாகட்டும் பறையர்களாகட்டும் அவர்கள் வேறு எந்த இனமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க நாம் அவர்களை ஏற்றுக்கொண்டோம். அவர்களோடு நாம் விகல்பமே எங்களுக்கு தெரியாது. காரணம், ஒரு காலத்தில் இன்று இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய குடும்பங்கள் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லது ஒரு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் இஸ்லாமியர்கள் இஸ்லாம் இந்த இந்தியாவுக்கு வந்தபோது எத்தனையோ மக்கள் நம்மில் பள்ளர்களாக, பறையர்களாக, கள்ளர்களாக, தேவர்களாக, நாடார்களாக, கவுண்டர்களாக, படையாட்சிகளாக இப்படி பல்வேறு இனத்தில் இருந்துதான் ஒரு கூட்டு கலவையாக இஸ்லாமிய மதத்திற்கு வந்ததால் எங்களிடம் எந்த ஜாதி வேறு உணர்ச்சியே கிடையாது. எங்களிடம் ஜாதி துவேஷமே கிடையாத ஒரு மக்கள் நாங்கள். அதனால் இது பள்ளர் தொகுதியாக்கினாலும் இதை வேறு எந்த பெண்கள் தொகுதியாக்கினாலும் இந்த இஸ்லாமிய மக்கள் நாம் சகித்து கொண்டோம். அதன் விளைவை சாதகமாக்கி கொண்ட அரசுகள் தங்களை பலப்படுத்தும் போது ஏனைய 10% பேர் உள்ள ஜாதிகளுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்தார்கள். ஆனால் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய ஒரு இனம் இஸ்லாமிய மக்கள், முஸ்லிம்கள். இருப்பினும் அந்த இனத்திற்கு தகுந்த பிரதிநிதித்துவத்தை இந்த அரசுகள் ஒதுக்க தவறியது. அதை இந்த முஸ்லிம் மக்கள் மௌன பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்தீர்கள்.
அது நாளடைவில் என்ன ஆனது? நம்முடைய பணிவை குனிவாக அவர்கள் கருதி விட்டார்கள். பணிவை குனிவாக கருதியதின் விளைவு என்ன ஆனது என்று அந்த மூலையில் இருக்கவங்களை அப்படியே அனுப்பிச்சு விடு. அதனுடைய விளைவு என்ன ஆனது என்று ஒவ்வொரு காலகட்டமாக ஒடுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு எங்கெல்லாம் முஸ்லிம் பெருமக்கள் வாழ்கிறார்களோ அங்கு சாதாரண அடிப்படை ஜீவாதார உரிமைகள் கூட மறுக்கப்படுகிற நிலைமை. நான் ஏதோ தொண்டி என்றவுடன் நான் இந்த ஊருக்கு வந்ததே இல்லை. ஏதோ பள்ளிக்கூடத்து புஸ்தகத்தில் பழங்காலத்து சேர சோழ மன்னன் படிக்கும்போது இது ஒரு துறைமுகமாக இருந்தது, தொண்டியை ஒருத்தன் தலைநகரமாக கொண்டிருந்தான், என்னென்னமோ படித்தோம். அதெல்லாம் இப்போ மறந்து போச்சு நமக்கே. நான் இந்திய வரலாறுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. காரணம், அது ஒரு கலப்படமான வரலாறு. அப்போ இந்த தொண்டின்னு நான் ஏதோ ஒரு தேவிப்பட்டினம் மாதிரி பெரிய ஊர் அப்படி இப்படின்னு கனவுல கண்டுட்டு இங்கே வந்தால், ஒரு நான் தங்கியிருக்கிற வீட்டுக்குள்ளே ஒரு சின்ன காரில் போய் இறங்க முடியல. அந்த கார் திரும்பி வந்து என்னைய வச்சுக்கிட்டு ஊர்வலம் சுற்றி இந்த சந்தில் போய் அந்த சந்தில் போய் கடைசியில் இறங்கி நடந்து போயிட்டேன் அந்த வீட்டுக்கு. காவா எங்கே பார்த்தாலும் என்னடா இவனுக்கு, ஏன் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இரு, உனக்கு சுத்தமும் சுகாதாரமும் இஸ்லாமியனுக்கு உள்ள மரபு. அப்படி இருந்தும் இவர்களுக்கு என்ன, ஒரு பஞ்சாயத்து போர்டில் வரி கட்டுறான், வரி கட்டுறானே அந்த பஞ்சாயத்து போர்டுக்காரனை கூப்பிட்டு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து அதை வேலை செய்ய வைக்க துணிவு இருக்குதா, தெம்பு இருக்குதா, திராணி இருக்குதா அந்த சூடு சுவர்ணை கட்ட முஸ்லீம்களுக்கு? நான் குடியிருந்தேன்னா பஞ்சாயத்து போர்டு எங்கே நிறுத்தணுமோ நிறுத்தியிருப்பேன். என் வீட்டில் இது வரைக்கும் கரண்ட்டு போகாது, டெலிஃபோன் கட் ஆகாது, என் வீட்டுக்கு எனக்கு உரிய தண்ணி கட் ஆகாது. பாரு, பள்ளியாசலுக்கு கூட தண்ணி இல்லை, ஹவுஸுக்கு போகிற தண்ணியை கட் பண்ணிட்டீங்கன்னா நீ குனிய குனிய அவன் கொத்த தாண்டா செய்வான், சண்டை போட்டால் தாண்டா நடக்கும். நீ சோத்தை தின்னுட்டே உனக்கு வாயில ஊட்டி விட நீ மருமகனோ கவர்மெண்ட் மாமியாரோ அல்லடா. அது நீ கக்களி மாப்பிள்ளையா வாழ்றதுக்கு உனக்கு ரைட்டு. நீ சாந்தமானவன், அமைதியானவன், எல்லாம் ரைட்டு. என் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கொடுக்க வந்தேன்னா, உன்னை தேடி வந்தேன்னா நீ ரைட்டு. போருக்கு வாழ் தேடி போகும்போது நீ ஒன்றுக்காகாத பையன். இந்த பல முஸ்லீம் கிராமங்கள் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் கூட இல்லை. 16,000 கிராமங்களில் இஸ்லாமிய மக்கள் வாழ்வதாக கணக்கெடுத்திருக்கிறார்கள். தமிழகத்தில் உள்ள 16,000 குக்கிராமங்களில் ஒரு கிராமத்தில் கூட அரசாங்கம் அனுமதிக்கப்பட்ட ஜீவாதார உரிமைகள், அடிப்படை வசதிகள் இல்லாத மக்களாக இருக்கு.
அடிப்படை வசதிகள் கூட இல்லை. இந்த வசதிகள் யார் அப்பன்னுட்டு சொத்தல்ல, நம்முடைய வரிப்பணங்கள். 1.5 கோடி பேர் நம்மில், அதில் 50% பேர் வரி கொடுத்திருக்கிறோம். தமிழகத்தின் அதிக வரி கொடுப்பவர்கள் முஸ்லிம் மக்கள் மட்டுமே. அப்படி இருந்தும் கணக்கெடுத்து பார்த்தால் அதிக நில வரிகள், அதிக வீட்டு வரிகளை நாம் மட்டுமே கொடுத்திருக்கிறோம். ஆனால் ஒரு சாதாரண ஆதி திராவிட குடியிருப்பில் உள்ள வசதிகள் கூட உங்களுக்கு இல்லாமல் மூன்றாம் தர குடிமக்களாக நீங்கள் வாழ்கிறீர்கள் என்றால் போர்க்குணம் உன்னிடம் இல்லை. உன்னுடைய உரிமைகளை கேட்டு பெற வேண்டும். இது எவனும் நமக்கு கொடுக்கிற சலுகைகள் அல்ல. அரசாங்கத்துக்கு நமக்கு வரி கொடுக்கிறோம், சாலை வரி, மின்சார வரி, எல்லாத்துக்கும் நமக்கு பணம் கட்டுறோம். உன் வீட்டுக்கு ஒரு குடிநீர் வருதா இல்லையா, ஒரு 10 பேர் கூடி அவன்கிட்ட ஒரு மனு கொடு, இல்லையா ஒரு 100 பேர் கூடி ஆளுக்கு 10 ரூபா போட்டு ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ரிட்டை போடு, கோர்ட்டில் கொண்டு அவனை நிறுத்து, அவன் தானாக பணிஞ்சு வருவான். உனக்கு வாழவும் தெரியல, பொழைக்கவும் தெரியல, வர்றவனுக்கெல்லாம் பொச்சு கழுவி விட்டு பொழைக்கிறது ஒரு பொழப்பாடா, இது ஒரு வாழ்க்கையாடா? நீ இன்னும் 100 பாட்டாளி மக்கள் கட்சி வந்தாலும் 100 நீ திருந்த மாட்ட, நீ திருந்த மாட்ட, நீ திருந்தவும் மாட்ட. நீ இன்னும் டிச்சு போயிடும், இன்னும் வீடு டிச்சு குழிக்குள்ளதான் போகும். போர்க்குணம் உன்னிடம் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அந்த போராடும் வலுவற்ற மக்களாக நாயை போல நத்தி 4000 ஆண்டு வாழ்வதை விட வீரசிங்கமாக கர்ஜித்து ஒரு மணி நேரத்தில் நீ செத்து போவது உனக்கு அழகான வாழ்க்கை. அதுதான் நம்முடைய மார்க்கம், அதுதான் நம்முடைய மரபு, அதுதான் நம்முடைய அதபு, அதுதான் ஒரு இஸ்லாமியனுக்கு அழகு. உனக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள், உனக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் எனக்கு மறுக்கப்படுமானால் ஜெயலலிதா கோட்டையில் கூட உட்கார நான் ஒரு மணி நேரம் கூட அனுமதிக்க மாட்டேன். தெரிந்து கொள் சகோதரா, உன்னை போல் மானங்கட்ட ஒரு வாழ்க்கை என்னால் வாழ முடியாது. என்னமோ தொண்டின்னா பயங்கர கற்பனையில நான் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா என்னடா டிச்சு கூலியில குடியிருக்கிற மாதிரி வீட்டுக்கெல்லாம் காவா, வெளியிலலாம் காவர், செருப்பு கூட அழுக்காகி போச்சு. நான் ஒரு வருஷமா போடுற செருப்பு கூட ஒரு நாள் கூட அழுக்கானதில்லை. இவ்வளவு தூரம் காலு எனக்கு அப்படியே அவன் சாப்பாடு கொடுக்கும்போது கூட திங்க எனக்கு அவ்வளோ அருவருப்பா இருந்துச்சு. பக்கத்தில் கீழே டிச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. என்னடா முஸ்லீம்கள் வாழ்றீங்க, இது ஒரு வாழ்க்கையா? உனக்கு சூடு வராதா? உனக்கு சொரணை வராதா? என்ன உனக்கு உடம்புல ரத்தம் தான் ஓடுதா? என்னடா ஓடுது? இதே ஒரு ஆதி திராவிட குடியிருப்பு இல்லை என்றால் அவன் 10 பேர் சேர்ந்து ஒரு தண்ணி இல்ல பொம்பளை வழியை மறிச்சிடறான். பஸ் நின்னும் போது கலெக்டர் ஓடி போறான், டிஎஸ்பி ஓடி போறான். நீ டிஎஸ்பியை கண்டு ஓடுற, கலெக்டர் கான்ஸ்டபிளை கண்டு ஓடுற, கண்டக்டரை பார்த்தாலும் போலீஸ்காரன் ஓடி போயிடுற. அட எவ்வளவு பெரிய வாழ்க்கை வாழ வேண்டிய நீ எருமை மாடுகளை விட கேவலப்பட்ட ஒரு முஸ்லீம்களாக பிறந்ததற்கு, உங்களோடு ஒருவனாக நான் பிறந்ததற்கு வருத்தப்படுகிறேன் சகோதரனே. நீ என் சகோதரன் என்று சொல்ல வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன். இதெல்லாம் உன்னுடைய ஜீவாதார உரிமை. ஒரு மணி நேரத்தில் என்னால் இவைகளை எல்லாம் கொண்டு வர முடியும் உங்களுக்கு.
கேளு, நான் ஜமாத்து தலைவர், நான் முஸ்லீம் லீக்கு, நான் முன்னேற்ற கழகம், நான் தமிழ்நாடு முஸ்லீமு, அவன் வந்து தமிமுல் அன்சாரி முஸ்லீம், என்னென்ன கழகம் எல்லாம் லெட்டர் பேடுங்கடா, லெட்டர் பேடுங்கடா. உனக்கு என்ன வீரத்தை போதிச்சான் பள்ளிவாசல்ல? உனக்கு என்ன ஷஹாதத்தை போதிச்சான்? உனக்கு என்ன நுபுவத்தை போதிச்சான்? உனக்கு என்ன விலாயத்தை போதிச்சான்? ஒன்றுக்காகாத எருமை மாடுகள் நீங்கள் செத்தால் உங்கள் பிணங்கள் கூட அருகில் புதைக்க விட அனுமதிக்க மாட்டேன் நான். அந்த அளவு வெறும் இப்படியா வாழ்வது? இது ஒரு வாழ்க்கையா உங்களுக்கு? ஒரு ரோடு, ஒரு சாலை, இவையெல்லாம் உன்னுடைய உரிமை அல்லவா? வாயில உட்காந்து நீட்டி முழங்குற, போய் பஞ்சாயத்து போர்டுல சட்டையை போடுறா, அவனை இழுத்து வந்து தூக்கி கட்டி வச்சு கலெக்டர் வந்து பார்ப்பான், கேளு. இல்லைன்னா ஒரு மனு கொடு, மனுக்கு 15 நாள்ல பதில் வரலையா போராடு, உரிமைக்கு குரல் கொடு. இல்லைன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நான் இந்த மாவட்டத்துக்குள்ள முதல்ல வந்தது தேவிப்பட்டினம். அங்க எதுக்கு வந்தேன்? இந்த தாரிக்கோட மாமனார் ஒரு நிலம் வாங்குறார். அது யாரோ பூர்வீக ராஜா காலத்துலேருந்து விலைக்கு வாங்கி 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 5வது ஓனரோ 6வது ஓனரோ இவர். அந்த இடத்துல மதுரை வங்கிக்காரன் மஜுரா பேங்க், நாங்கள் ஒரு கட்டடம் கட்டிக்கிறோங்கிறான். சரிங்கிறாங்க. பிளான்லாம் சாங்ஷன் ஆகுது. கட்டடம் கட்ட போகும்போது 10 பேர் வந்து தடுக்கிறான். என்ன சொல்லி தடுக்கிறான்? 10 பேர் எவனா தேவிப்பட்டினத்து படையாட்சிகள் வந்தானா? அல்ல. அந்த ஊரில் உள்ள தேவமார் வந்தானா? அல்ல. கள்ளர்கள் பள்ளர்கள் யாரும் அல்ல. இன்னும் யார் வந்தா? வெளியூர்ல இருந்து இந்து முன்னணிங்கிற பேர்ல வந்து ஒரு பழைய கட்டடம், ராஜா அந்த பக்கம் போகும்போது ஓய்வு எடுக்கிறதுக்கு அங்கங்க இந்த ராமநாடு ராஜா சத்திரம் மாதிரி பாலடைஞ்ச ஒரு கட்டடம் இருக்கு. அந்த கட்டடத்துக்குள்ள முன்னாடி கோயில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்துல முனி இருக்குதுங்கிறான். அதைய முட்டாள் கலெக்டர் ஆர்டிஓவும் போலீஸ்காரனும் கேட்டுட்டு இருக்கிறான். ஏண்டா முனி இருக்குமாடா? செருப்புல அடிச்சா இருக்குமா முனியாவது கினியாவது? என்னடா முனி, எங்களுக்கு தெரியாத முனி? நாங்க என்ன அரபு நாட்டுல இருந்தா குதிச்சிட்டோம், நாங்களும் அந்த டிச்சுக்குள்ள இருந்தாடா கரும சனியன்னு சொல்லி தூக்கி வீசி போட்டு இஸ்லாம் மதத்தை தழுவிட்டுங்கிட்டு வந்தோம். முனிங்கிறான், என்ன நம்ம சொல்றான். இவன் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, அவனுக்கு தெரியும் முனியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. முனிங்கிறது ஒன்று நம்ப மாட்டான். முனி வேணாலத்தில் இருக்குன்னு ஒத்துக்குவானா? செருப்பு தூக்கிட்டு நிற்பான் இல்லையா? அவனுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கையான ஒரு வாழ்க்கை தான்.